Simba Simba டேய் டேய், சாப்பிட்டியா? சாப்பிட்டியா? சரி வா வா, வெயில் அடிக்குது வா. என்ன பண்ண? என்ன பண்ண? ஃபேன் போட்டுடலாமா? யாரும் இல்லாமல் போர் அடிக்குதா? சிம்பா சிம்பா குட்டி வந்து படுத்துக்கிறது. விசுவாசம் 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 விசுவாசம். சாப்பிட்டியா? ம் சரி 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 சரி. நான் போகிறேன் போ, நான் போகிறேன் நான் போகிறேன். எப்படி படுத்துருக்கிறத பாரு. வரலையா? மொசக்குட்டி மொசக்குட்டி மொசக்குட்டியா மான்குட்டியா? நீ மொசக்குட்டியா மான்குட்டியா? நீ மொசக்குட்டியா மான்குட்டியா? சொல்லு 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 சொல்லு. மொசக்குட்டி, இது எங்கள் வீட்டு மொசக்குட்டி, எங்கள் வீட்டு மொசக்குட்டி. போ, வெளியே போகிறேன் போ. வா வா.
சாப்பாடு சாப்பிட்டியா? போ போ, கூலிங்காக இருக்கும், போ வா. எங்கேயும் போக மாட்டேன், வீட்டில் தான் இருப்பேன். வந்துட்டேன்ல, டியூட்டிக்கு போனேன், டியூட்டி முடிஞ்சிச்சு, வந்துட்டேன். நீ எங்கேயும் போக மாட்டேன், இங்கே தான் இருப்பேன். நீ ஜாலியாக இரு, ஆ ஃப்ரீயாக இரு, ஆ ஃப்ரீயாக இரு, ஃப்ரீயாக இருடா. ம், தண்ணி குடிச்சியா? வெயில் அடிக்குது, தண்ணி குடிச்சியா? எங்கேயும் போக மாட்டேன், போகிற இடம்லாம் வந்துக்கிட்டே இரு. சரி போ, ஃப்ரீயாக இரு, போ. போக மாட்டேன், எங்கேயும் போக மாட்டேன், ஃப்ரீயாக இரு. நல்லா நல்லா. ஆ, கூட ஒரு ஆள் இருந்துக்கிட்டே இருக்கணுமா உனக்கு?